ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
நம ஓம் நம சிவாய. சிவாய.
சில குறிப்புகளை இங்கு நாம் தெரிந்து கொண்டு அதனை நாம் செய்தோமேயானால் நமக்கும் நமக்கு பின்னால் வரக்கூடிய நம்முடைய அந்த நீசமடையக்கூடிய ராசியிலே குரு பகவான் வந்து அமரும் போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் நம் சாதாரணமான திருவிழாவை போல் அல்லாமல் நம் எல்லோருக்கும் வாழ்வினில் ஒரு உயர்ந்த நிலையை கொடுக்கக்கூடிய விழாவா.
அவர்களது இயற்கை அன்னையை வழிபட்டு.
ஸ்ரீ காவேரி மாயி காவேரி காவேரி அஷ்டோத்திர போல் கங்கா ஆரதி. சுவாமிஜி ஒரே
अथवा श्वेतो नृपाति कुलिन भो भुवनेश्वरी पुण्य धन्य देवी द्रौमय मुनिवर कन्ये गंगा।
ஐயா நீங்க ஊதலாம். ஜெய் காவேரி மாயிக்கு, கங்கா மாயிக்கு, காவேரி மாயிக்கு, காவேரி மாதாக்கு, காவேரி மாதாக்கு, காவேரி மாதாக்கு. மதையே பார்வதி மதையே போற்றி.
வாங்கி தண்ணீர்லாம் போடணும். வாங்க, மேல வாங்க. சாமி மலர்கள் கொடுக்குறாங்க, அதை வாங்கி காவிரி நீராடிட்டு மலர்கள் சாமி கிட்ட வாங்கி தண்ணிகளை விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புஷ்பங்களை வாங்கி தண்ணீர்கள் விடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.